ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம் கோகுலாஷ்டமி மகோத்சவம் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி சனி ஞாயிறு ரெண்டு நாளும் நம் வேணுகோபாலன் அலங்காரத்தில் நம் பாண்டுரங்கனை சேவிக்கலாம். பதினாறாம் தேதி சாயங்காலம் குழந்தைகளுடைய அற்புதமான பரதநாட்டியம். இரவு பன்னிரெண்டு மணிக்கு கிருஷ்ண ஜனனம் ஆச்சரியமாக நாம சங்கீர்த்தனத்தோட நம்ம தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் நடக்க போகிறது. பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை பின்னை மரக்கண்ணன் அலங்காரம். மரத்து மேலே கண்ணன் உட்காண்டு வேணுகானம் வாசிக்கிற மாதிரியான அற்புதமான அலங்காரம். பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காளிங்க நர்த்தனம். பன்னிரெண்டு அடி பாம்பின் மேலே எம்பெருமானுடைய நர்த்தனத்தை நம்ம சேவிக்கலாம். இருபதாம் தேதி புதன்கிழமை நிறைய பாகவதாள் வந்துடுவா. ஸ்வர்ண கவச்சத்தில் சுவாமி தரிசனம் கொடுத்து காலையில் ஒரு பிரம்மாண்டமான உரியடி உற்சவம், குழந்தைகள்லாம் வந்து ஆட போகிறா. இருபத்தி ஓராம் தேதி குருவாரம் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் சித்தியான தினம். அன்னைக்கு பிரம்மாண்டமான சந்தன காப்புல நாம் சுவாமியை தரிசிக்கலாம். ஸ்ரீமடத்தில் நாம சங்கீர்த்தனத்தோட குரு மகாபூஜையும் சிறப்பு அன்னதானமும் அன்னைக்கு நடக்க போகிறது. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.